புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சின்னப்பேட் ஆதி அழகு முத்துமாரியம்மன் அறக்கட்டளை மற்றும் திருபுவனை சின்னப்பேட் கிராம மக்கள் சார்பாக திருபுவனை சின்னப்பேட் கிராமத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளை தலைவர் ராமசாமி அவர்கள் தலைமை தாங்கினார்கள். செயலாளர் சாமி கண்ணு, பொருளாளர் அர்ஜுனன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக அறக்கட்டளை துணை செயலாளர் ஜெயக்குமார் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார்கள். அம்பேத்கர் நினைவு நாள் கொண்டாடப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து ராமசாமி, வெற்றிவேல், முத்துச்செல்வன், அழகுநாதன் ஆகியோர் பேசினார்கள். முடிவில் அறக்கட்டளை துணை செயலாளர் ஸ்டாலின் தங்கவேலு அவர்கள் நன்றி கூறினார்கள். இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் ரமேஷ் என்கிற மணிவேல், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருபுவனை தொகுதி செயலாளர் ஈழவளவன், வழக்கறிஞர் பிரவீன், அறக்கட்டளை உறுப்பினர்கள் சுர்ஜித், ராஜேஷ் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அண்ணலின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு, தேச தந்தை அம்பேத்கருக்கு, தேச தந்தை அம்பேத்கருக்கு, சனாதனத்தை அடித்தொழிக்க, சனாதனத்தை அழித்தொழிக்க ரூபம் கண்ட எங்கள் தலைவர், உயிர் பெற்ற எங்கள் தலைவர், உயிர் பெற்ற எங்கள் தலைவர், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்டம் கண்ட அம்பேத்கருக்கு, சட்டம் கண்ட அம்பேத்கருக்கு, அரசியல் சாசனத்தை கொடுத்தளித்த அரசியல் சாசனத்தை கொடுத்தளித்த அம்பேத்கருக்கு வீர வணக்கம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளியே, சாதி ஒழிப்பு போராளி.